என்னம்மா மவுண்ட் ரோடு போகாம இந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருக்க?
பாதாம் அல்வா பண்ணிருக்கேன், அதை கொண்டு போய் கௌதம் தம்பி கொடுத்தா திருப்தியா சாப்பிடும். முன்ன பின்ன தெரியாத ஊருக்கு வந்திருக்க பிள்ளைக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா?
அம்மா, என்னை கொண்டு போய் மவுண்ட் ரோட்ல இறக்கிட்டு நீ எங்க வேணும்னாலும் போ.
அதெல்லாம் முடியாது. முதல்ல கௌதம் தம்பியை பார்த்துட்டு அப்புறம் தான் மவுண்ட் ரோடுக்கு போறோம். நீ என் கூட வர்ற. அடாடாடாடாடா, அவர் இங்க இருக்காருமா?
அவர் இங்க இருக்காரு சரிதான், அதுக்காக அடடடடட ஆஹா என்ன?
அவரை பார்த்த உடனே ஒரு புலகாங்கிதம் தான். உனக்கு இதெல்லாம் புரியாது, வா. ஹலோ கௌதம்.
வாங்க ஆண்டி. வா சூர்யா.
Ah, how is life? How enjoy Madras? Here everything fine.
பயப்படாதீங்க, காலையில இருந்து அப்பா கிட்ட டியூஷன்.
இன்னும் இதே மாதிரி நாலு நாளைக்கு இங்கிலீஷ் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, வெள்ளைக்காரனே ஒரு கலக்கு கலக்கிட மாட்டேன். அது போட்டும் தம்பி, நீங்க பாதாம் அல்வா சாப்பிட்டுருக்கீங்களோ?
ஓ, நிறைய சாப்பிட்டிருக்கனே.
அது டெல்லியில சாப்பிட்டிருப்பீங்க, மெட்ராஸ்ல சாப்பிட்டிருக்கீங்களா?
இல்ல ஆண்டி.
இந்தாங்க, எங்க வீட்டுல என் கையால பண்ணது நிறைய பாதாம் அரைச்சு போட்டிருக்கேன், உங்களுக்காக சாப்பிடுங்க.
ஸ்பூன் இல்லையே.
ஸ்பூன் எதுக்கு, அப்படியே கையில எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. நீங்க சாப்பிடலாம். எப்படி இருக்கு?
First class.
அடடே, நீங்க போட்டோவெல்லாம் எடுப்பீங்களா?
ஆண்டி, இது கேமரா, போட்டோ தான் எடுக்கும்.
அப்படின்னா நம்ம சூர்யா ஒரு போட்டோ எடுங்களேன்.
என்னம்மா அது, இப்ப எதுக்கு போட்டோ?
நீ சும்மா இரு, நீங்க எடுங்க தம்பி.
Surya, if you don't mind.
அதெல்லாம் மைண்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. எடுங்க.
சூர்யா, கொஞ்சம் அந்த பக்கம் திரும்புங்க. இன்னும் கொஞ்சம். Steady please.
Rajam, யார் இந்த பொண்ணு புதுசா இருக்கே?
இவன் அண்ணன் பொண்ணு, இத்தனை நாள் கிராமத்துல இருந்தா, இப்ப எங்க கூட தான் இருக்கா.
அப்ப ராஜுக்கு முறை பொண்ணுன்னு சொல்லு.
ம்.
கையில வெண்ணெய் வச்சிருக்க, நீ ஏன் நெய்ய கலைய போற? சீக்கிரமா கல்யாண சாப்பாடு போடுமா.
அம்மா போலாமா?
ஆ ஆ ஆமா ஜானகி, இந்த தட்டை கடைக்காரன்ட்ட கொடுத்துட்டு அவன் சில்லறை பாக்கி கொடுக்கணும், அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி
ஏண்டா ராஜு, அந்த பர்வதமா கேட்டதுல என்ன தப்பு?
எதை பத்தி?
உன் கல்யாணத்தை பத்தி. ஜானகிக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்துட்டா என் பொறுப்பும் தீர்ந்து போகும், உன் மாமாவோட ஆத்மாவுக்கும் சாந்தி கிடைக்கும்.
எனக்கு இப்ப எதுக்குமா கல்யாணம்? முதல்ல எனக்கு ஒரு வேலை கிடைக்கட்டுமே.
வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும், அதுக்காக வளர்ந்த பொண்ணு வீட்டுல வச்சிருந்தா நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்களா?
யாரு எது வேணாலும் பேசட்டும், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
போலாமா அத்தை?
ஆ,
நன்னா இருக்கணும்டா குழந்தாய். ஏன் ஆயுசையும் சேர்த்துண்டு உங்க அம்மா ஆயுசையும் சேர்த்துண்டு தீர்காயுசா இருக்கணும்னு நிறைஞ்ச மனசோட வாழ்த்துறேன். வாங்கிக்கோ.
எதுக்கு மாமி இதெல்லாம்?
இதுவும் பிறந்த நாளைக்கு இந்த மாமியோட பரிசு மறுக்கப்படாது. ராஜம், இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பாக்குறச்சே என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அவ்வளவு பாந்தமா இருக்கா. சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்து.
ஒரு முடிவோடு வந்துட்டேன் உங்களை நம்பி.
வா அம்மா, நீங்க உள்ள போங்க, நான் வரேன். சார் ஒரு நிமிஷம். சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்தது தவறுதான். ஏதோ ஒரு வேகத்துல அந்த தவறு அவ செஞ்சுட்டா. உங்க முடிவை ஏத்துக்க அவளுக்கு விருப்பம் இல்லை. அவ முடிவை உங்ககிட்ட சொல்ல அவளுக்கு தைரியம் இல்லை. பிரச்சனையை சந்திக்க பயம். அதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி ஓடி போறது. வீட்டை விட்டே ஓடி போறது, உறவை விட்டே விலகி போறது. பல பெண்கள் செய்யற தவறு தான் இது. சூர்யாவும் அந்த தவறு செஞ்சுட்டா. இப்ப அதை உணர்ந்துட்டா. நீங்க மன்னிப்பீங்கன்ற நம்பிக்கையில அவ திரும்பி வந்திருக்கா.
மிஸ்டர், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும். என் குடும்ப விஷயத்துல உனக்கு என்ன அக்கறை? நீ யாரு?
சார், நான் சூர்யாவை காதலிக்கிறேன்.
நான் நினைச்சேன்.
பல பெண்களை காதலிக்கிறேன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி.
சாரி, அந்த எண்ணம் எனக்கு இருந்திருந்தா இந்நேரம் நானும் சூர்யாவும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஏதோ ஒரு ஊருக்கு ரயில்ல பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த நினைப்புல தான் சூர்யா என்ன தேடி வந்தா. ஆனா அதை நான் அனுமதிக்கல. ஏன் தெரியுமா? குடும்பங்கிறது நானும் அவளை மட்டும் இல்லை, எனக்கு தாய் இருக்கா, அவளுக்கு நீங்க எல்லாரும் இருக்கீங்க. எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட வாழ்ந்தா அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இப்ப எங்களுக்கு அதுதான் தேவை.
பட்டணத்துல இருந்து வராரு. இவர்தான் வீட்டு மாப்பிள்ளை.
ஆக போற மாப்பிள்ளைன்னு சொல்லியா?
ஜானகி பொண்ணுக்கு வரப்போற புருஷன் இவன் தானா?
ஐயா, பட்டணத்துக்காரங்க வந்துட்டாங்க.
அப்படியா? வா தங்கச்சி, வா மாப்பிள்ள.
பொண்ணுதான் தயாராயிட்டால மயில்சாமி, மாப்பிள்ளை கையில தாலி எடுத்து கொடுத்துட வேண்டியதானே?
ஆடா சும்மா இருயா. ராஜா நீ உள்ள போமா. ஏய் காப்பி கொண்டா, காப்பி சாப்பிடு.
பரவாயில்ல மாமா.
சாப்பிடுங்க மாப்பிள்ள, மாமா தான் உபச்சாரம் பண்றாருல்ல.
என்ன தம்பி இங்க உட்காந்துக்கிட்டு? உன்னை பாக்கணும்னு உள்ள பொண்ணு காத்துட்டு இருக்குல்ல, வந்து முகத்தை காட்டு.
வாப்பா வா, வெக்கப்படாத.
மாப்பிள்ளை மன்மத மாதிரி இருக்காரு, திஷி சுத்தி போடணும். போடி.
மாப்பிள்ள பொண்ணை நல்லா பாத்துக்குங்க.
பொண்ணு என்ன பொண்ணு, பொண்டாட்டின்னு சொல்லுங்க.
பார்வதி பதகே பார்வதி பதகே பரம சுபகே. டேய், என்னடா வாசிக்கிற? நல்லா வாசிடா. பார்வதி பதகே பரம சுபையோ சொல்றானே, இது கர்நாடக சங்கீதம்டா. களக்குத்தாடி மேல வாசிக்கிற.
என் குரு இப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காரு. முடிஞ்சா என் தாளத்துக்கு நீ பாடு.
சுந்தர சரண அரவிந்தானந்த சுராசுரர் தொழும் பாவனா. சுந்தர சரண அரவிந்தானந்த சுந்தர சரண அரவிந்தானந்த பராத்பரா பரமேஸ்வரா. இருங்க, நான் எவ்வளவு உழைச்சு இழைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட ரசனையே இல்லாம போய்கிட்டேன்டா. எப்படி என்ன நான் இப்ப என்ன ராகம் பாடினேன் சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ ஆ
அப்பா, உங்க காதுல இருக்கிற பஞ்ச எடுத்துருங்க.
மாட்டேன்டா. இதை எடுத்தேன்னா உங்க அம்மா என்ன பாடியே கொன்னுடுவா.
வாங்க இங்க வாங்க, உட்காருங்க.
வேண்டாம் அம்மா.
பஞ்சு என்ன பஞ்சு பஞ்சு.
இப்ப பாடுறேன், கரெக்டா கேட்டு சொல்லுங்க. என்ன ராகம்?
ஒருதலை ராகம்.
ஐயோ
பார்வதி, ஆபீஸ்ல இருந்து களைச்சு போய் வந்திருக்கேன். முடிஞ்சா ஒரு வா காப்பி கொடு. ஏன் என்ன போட்டு இப்படி சித்திரவதை பண்ற?
சித்திர மதையா?
பத
எங்க தாத்தாவுக்கு தாத்தா முனியாண்டி பாகவதருடைய பரம்பரையில வந்தவனா. என்னை இப்படி எல்லாம் இன்சல்ட் பண்ணாதீங்க.
முனியாண்டி மிலிட்டரி ஹோட்டல்னு கேள்விப்பட்டிருக்கேன், முனியாண்டி பாகவதரா கேள்விப்பட்டதே இல்லையே.
ஆ, முனியாண்டி விலாஸ் திங்கிறதுலயே இருங்க.
ஓஹோ,
சில பேருக்கு தாங்க கற்பூர வாசனை தெரியும்.
ஆ
ஆ, இந்த குடும்பத்தை ஒரு கலை குடும்பமா கொண்டு வரணும்னு தான் இவனுக்கு தபலா கத்து கொடுக்குறேன். சூர்யாவை வீண கிளாஸ்க்கு அனுப்புறேன். நான் பாடுறேன், நீங்களும் எதையாவது கத்துக்குங்க.
நானா? எனக்கு தான் எதுவுமே வராதே.
அட்லீஸ்ட் ஜால்ரா போடவாவது கத்துக்குங்க.
அதை இனிமே கத்துக்கணுமா? அதான் போட்டுக்கிட்டே இருக்கேனே.
ஹலோமா,
இரு இரு, என்ன நீ காலையில சுடிதார் ட்ரெஸ்ல போன, இப்ப புடவை சுத்திட்டு வந்திருக்க?
அதானே ஆபீஸ் யூனிஃபார்ம்ல மாத்திட்டாங்களா?
அது ஒரு பெரிய கதை.
அத முதல்ல சொல்லு. இவ அவசரத்தை கேட்டதுக்கு அது ஒரு சேஞ்சா இருக்கும்.
ம்,
ஆபீஸ்க்கு வேகமா சைக்கிள்ல போயிட்டு இருந்தேனா எதிரில சர்ருன்னு ஒரு கார் வந்துச்சு.
ஆ ஓஹோ, ஆ
பயந்து கீழே விழுந்துட்டேன். அங்க ஒரே சேரு.
பாத்தியா, என் பொண்ணு சேற்றில் மலர்ந்த செந்தாமரை.
ஆஹா, சேத்தில் விழுந்த செந்தாமரை.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சொல்ல விடுங்க.
சொல்லு சொல்லு.
சொல்லுமா.
அப்புறம் என்னாச்சு, அங்க ஒரு அம்மா வந்தாங்க. என்ன தூக்கி விட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க.
Hello miss, please stop stop stop.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாங்க ப்ளீஸ்.
என்னங்க வேணாங்க?
இல்ல நீங்க திடீர்னு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்பீங்களோன்னு பயம்.
அந்த விஷயத்தை தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டோங்களே. இது வேற விஷயம்.
அப்படின்னா
நீங்க என்ன ரொம்ப துன்புறுத்துறீங்க. கண்ணு முடிச்சா நீங்க, கண்ணு மூடினா நீங்க, நீங்க என்னையே சுத்தி சுத்தி வரீங்க.
அதுக்காக நீங்க என்ன சுத்தி வரணுமா?
அதுலங்க நேத்து ஒரு கனவு கண்டேன். அதை உங்ககிட்ட சொல்லனா என் தலையே வெடிச்சிடும்.
ம், அந்த தலையில என்ன இருக்கு? வெடிக்கட்டுமே, யாருக்கு என்ன நஷ்டம்?
என்னங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு என் மேல ஒரு ஒரு பர்தாமே இல்லைங்களா?
எனக்கு நேரமாச்சு, நான் வரேன்.
ம், நான் கண்ட கனவை நீங்க கேட்காம போக முடியாது. நான் விட மாட்டேன்.
ம், சரி சொல்லி தொலைங்க.
நான் பீச்ல ஓடி வந்துகிட்டே இருக்கணுங்க. திடீர்னு பாக்குறேன், நீங்களும் என் கையை பிடிச்சி ஓடி வந்துகிட்டு இருக்கீங்க.
நார்மல் ஸ்பீட்ல தானே?
இல்லைங்க, ஸ்லோ மோஷன். அப்பதானே கிரேஸ்ஃபுல்லா இருக்கும். திடீர்னு புல் தடுக்கி கீழே விழுறேன்.
பீச்ல ஏதுங்க புல்லு?
சரி, மண் தடுக்கி கீழே விழுறேன். நான் மட்டும் இல்லைங்க, உங்களையும் இழுத்துக்கிட்டு விழுறேன். அடடா, உங்க உடம்பு பூ மாதிரி அவ்வளவு மென்மைங்க. ஐயோ, முட்டியில வலிக்குதுங்கிறீங்க, நான் தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் முதுகு வலிக்குதுங்கிறீங்க, திருப்பி மடியில போட்டுக்கிறேன். படாத இடத்துல என் கை பட்டுடுமோன்னு உங்களுக்கு பயம். ஆனா நான் நல்லவனாச்சுங்களே.
உங்க கனவு சகிக்கல, நான் வரேன்.
ம், கனவு ஒண்ணு முடியலங்க, அது கொஞ்சம் சகிக்கிற மாதிரி இருக்கும். கடல் ஓரத்துல நீங்க வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வரல. நான் தவிக்கிறேன், தத்தளிக்கிறேன். அப்புறம் பாக்குறேன், ஒரு மலர் மாதிரி தண்ணிக்குள்ள மிதந்துகிட்டு இருக்கீங்க. ஆஹா, என்ன அழகு! நீங்க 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 ஒரு தேவதைங்க. திடீர்னு உங்களுக்கு மயக்கம் வந்ததா நான் அப்படியே உங்களை அள்ளி எடுத்துக்கிறேன். உங்களை சுமந்துக்கிட்டு, தப்பு தப்பு, அது சுமை இல்லைங்க, சுகம் சுகம். உங்களை அலுங்காம நலுங்காம அப்படியே தரையில படுக்க வைக்கிறேன். நீங்க ரவிவர்மா ஓவியம் மாதிரி என்ன வசீகரம். அப்படியே உட்கார்ந்து உங்களை நெருங்கி நெருங்கி.
உங்களுக்கு ஒரு நமஸ்காரம், உங்க கனவுக்கு ஒரு நமஸ்காரம். என்ன விடுறீங்களா?
இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி. மீதி கனவு நான் சொல்லனா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
இனிமே தானே பிடிக்கணும், அதான் பாத்துட்டு இருக்கேன்.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இதையும் கேட்டுடுங்க. திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆகுதுங்க. பொண்ணு பக்கத்துல உட்கார்றேன். பொண்ணு யாரும் தெரியலங்க, ஆனா தாலி மட்டும் கட்டிடுறேன். அப்புறம் சீன் சேஞ்ச், ஃபர்ஸ்ட் நைட். நீங்க அலங்காரமான கட்டில்ல மாப்பிள்ளையோட வரவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. மாப்பிள்ளை, அதாவது நானு, கதவை திறந்துட்டு வெக்கத்தோட அடி மேல அடி எடுத்து வச்சு பயபக்தியோட பால் டம்ளர் கீழே வச்சுட்டு உங்க முன்னாடி நிக்கிறேன். என்னை நிமிர்ந்து பார்த்து ஆசையோட கமான்றீங்க. எனக்கு பக்குன்னு ஒரு ஷாக்கு, மனசு படபடன்னு துடிக்குது. அப்படியே என்னை தொட்டு இழுத்து உங்க மடியில போட்டுக்கிறீங்க. இங்கிலீஷ் படத்துல வர மாதிரி என்னை அப்படியே அணைச்சு.
ஸ்டாப்!
ஆமா, ஸ்டாப் தான். உடனே லைட் ஆஃப் ஆயிடுச்சு, ஒரே இருட்டு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நானா?
இல்ல இல்ல, நான் என்ன பண்றேன்?
நீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்?
பாய்.